எல்லாருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ வந்து நான் பேச போகிறேன். என்னென்னா, இளைஞர்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து அவங்க கோல் அச்சீவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் அவங்கள டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கும் நிறைய வழிகள் இருக்குது. அதில் ஒரு வழி தான் இந்த சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்கிறது. சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, நிறைய கெட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற நம்ம யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதை அதிகமாக எடுத்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயத்தை தான் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அது சோஷியல் மீடியான்றது ஒரு மாயன்றது அவங்களுக்கு இன்னும் புரியல. முக்கியமாக நான் இப்போ எதை பற்றி பேச போறேன்னா, அந்த bigg_boss அப்படின்ற அந்த ஷோவை பற்றி நான் பேச போகிறேன். மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அந்த bigg_boss அப்படின்ற ஷோ வந்து. என் கூட என் ஃப்ரெண்டோட மொபைலில் பார்க்குற நேற்று ஒருத்தன் தலைவி ஆன் ஃபயர் அப்படின்னு வச்சிருக்கான் பிக் பாஸ்க்கு. அந்த பிக் பாஸில் நடிக்கிற ஒரு ஒரு நடிகைன்னு கூட சொல்ல முடியாது, அது ஒரு பெண்ணு. அந்த bigg_boss கண்ட கண்டஸ்டன்ஸ்லாம் யாருங்க? ஒரு சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு கருத்தை பதிவிட்டுட்டு அதன் மூலிமா ஃபேமஸ் ஆகி அதன் மூலிமா காசு சம்பாரிச்சு அதன் மூலம் அப்படி வந்தவங்க தான் அந்த bigg_boss கண்டஸ்டன்ஸாக இருக்காங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஒரு சமூகத்துக்கு நல்லது பண்ணி ஒரு ஏதோ அந்த முத்துக்குமரன் மாதிரி இருக்கா அவங்க வந்து ஓகே அந்த மாதிரி இருக்கு ஓகே. மீதி பேர்லாம் இந்த இந்த பிக் பாஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கலாச்சார சீர்கேடுங்க. இதுல இந்த bigg_boss show வந்து எவ்வளோ குழந்தைகள் பார்க்குறாங்க, எவ்வளோ பெரியவங்க பார்க்குறாங்க அப்படின்ற அந்த ஒரு சின்ன காமன் சென்ஸ் கூட இல்லாமல் அவங்க அதில் பேசுகிற அந்த டபுள் மீனிங் வேர்ட்ஸாக இருக்கட்டும், ஆபாசமான வார்த்தைகளாக இருக்கட்டும், இதை வந்து இது வந்து யாருமே ஏன் எதிர்த்து பேச மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இது இளைஞர்கள் வந்து தவறான ஒரு பாதைக்கு கூட்டிட்டு போற ஒரு வழிதான் இந்த bigg_boss அப்படின்ற ஷோ. அது அதுல அந்த ஷோவோட தீம் என்னன்னே நான் இன்னும் புரிஞ்சிக்க முடியலங்க. ஒரு டான்ஸ் ஷோவாக இருக்கட்டும், ஒரு ஒரு சிங்கிங் ஷோவாக இருக்கட்டும், அதில் வந்து ஒரு அவங்களோட ஒரு அந்த திறமை வெளிப்படுது. டான்ஸோ சிங்கிங்கோ, நம்ம குக்கு வித் கோமாளி கூட எடுத்துக்கோங்க, அதுலேயும் ஏதோ ஒரு சின்ன ஒரு ஆர்ட் இருக்கு. ஆனால் இந்த பிக் பாஸ்ல என்ன என்ன நல்லது இருக்கு? அவங்களோட கேரக்டர் தெரிஞ்சு அவங்களோட கேரக்டர் இதனால் இப்போ இவங்க ஜெயிச்சு இவங்க வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்தோடனே எல்லாம் சரியா போயிடுதுங்களா? அவங்க வெளியே வந்து திருப்பியும் நார்மல் லைஃப்ல வரும்போது எல்லாத்தையும் திருத்திக்கிட்டு நல்ல மனிதர்களாக வாழ ஆரம்பிச்சாங்களா? இல்லை. என்னோட ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட்டாக நான் கேட்குறேன், தயவு செஞ்சு இந்த bigg_boss ஷோவை யாரும் பார்க்காதீங்க, அந்த ஷோக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க. இது வந்து நம்மளை வந்து நம்மளோட இலக்கு நோக்கி போகாமல் இருக்கிறதுக்கும் நம்மளோட மூளையை வந்து மழுங்கடிக்கிறதுக்கும் ஒரு ஒரு டூலாக நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கே தெரியாமல் நம்மளோட நேரத்தை திருடிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட், யாரும் இந்த bigg_boss ஷோவை பார்க்காதீங்க, அந்த ஷோக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.